வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Odisha ரயில் விபத்து சார்ந்த அப்டேட்ஸை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்தியர்கள் மனசுல ஆறாத வடுவா மாறி இருக்கிறது தான் ஒடிஷா ரயில்கள் விபத்து. ரெண்டு ரயில்கள் விபத்து கேள்விப்பட்டிருந்தோம், ஆனால் மூன்று ரயில்கள் விபத்து அப்படின்றத இப்போதான் பார்த்துருந்தோம். ரயில்வே துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்களே அவங்களே பேரதிர்ச்சி, எப்படிப்பா இந்த விபத்து நடந்திருக்கும்னு சொல்லிட்டு. இது சம்மந்தமாக சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்க விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ வரைக்கும் இந்த விபத்துல உயிரிழந்தவங்கன்னு சொல்லிட்டு இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டவங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த நம்பர்ஸ் இன்னும் ஏறி இருக்குங்க. இருநூற்றி எண்பத்தி எட்டு பேர் இப்போ வெளியாக இருக்க தகவல். ஒடிஷா அரசு அதிகாரப்பூர்வமாக பதிவு பண்ணியிருக்க தகவல் இருநூத்தி எண்பத்தெட்டு பேர் இப்போ வரைக்கும் உயிரிழந்திருக்காங்களாம். இந்த government hospitals and private hospitals எல்லாத்துலையுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஓரு பேர் சிகிச்சைக்காக அட்மிட் பண்ணப்பட்டிருந்தாங்க. இதுல டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பேர். இந்த அரசன் தனியார் மருத்துவமனைகளை இப்ப சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பாங்களே அவங்களோட எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர். ஒருத்தர் மட்டும் கவலைக்கிடமா இருக்காராங்க. ஸோ இந்த உயிரிழந்தவங்க எண்ணிக்கை இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாகலாம் அப்படின்ற பயம் தான் நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டிருக்கு. இந்த உயிரிழந்தவங்க ரயில் விபத்துல சிக்கி உடல் நசுங்கி இறந்திருப்பாங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க பெரும்பான்மையா இருந்தாலும் வெளிப்புறமா காயம் பெருசா இல்லாம இறந்தவங்க எண்ணிக்கையும் உள்ள வருதுங்க. இந்த விபத்தை பத்தி ரயில்வே போலீசார் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க இப்ப இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. அதாவது நாற்பது சடலங்கள்ல பாத்தீங்கன்னா வெளிப்புற காயம் ஒண்ணுமே இல்லையா, ஆனா உயிர் போயிருக்கு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சந்தேகம் தெரிவிக்கிறாங்கன்னா, இந்த விபத்து ஏற்பட்டப்ப அந்த பெட்டிகள்லாம் தூக்கி வீசப்பட்டிருக்குல்ல, அப்ப அந்த மேல இருந்த மின்சார வயர்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அறந்து கீழே விழுந்திருக்கலாம், அது பட்டு உள்ள நிறைய பேருக்கும் ஷாக் அடிச்சிருக்கலாம். ஸோ இதன் மூலமா தான் அந்த நாற்பது பேரை இறந்திருக்கலாம், இதனாலதான் அவங்க சடலங்கள்ல வெளிப்புற காயம் எதுவுமே இல்லாம இருக்கு அப்படின்னு அவங்க சந்தேகம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த மின் கம்பிகள்லாம் உயர் அழுத்த மின் கம்பிகள். ஒரு சில வீடியோஸ் பார்த்துருப்பீங்களே, இந்த ரயில் மேலே ஏறி மேலே போற அந்த மின் கம்பியை பிடிச்சதுமே எப்படி உடல் கருகி இறக்குறாங்க ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்னு சொல்லிட்டு. அவ்வளோ உயர் அழுத்த மின் கம்பிகள் மனுஷ உடம்புல ட்ரெயின்ல போயிட்டு இருந்த அப்பாவி பயணிகள் மேலே பட்டிருந்தா என்ன இருக்கு யோசிச்சு பாருங்க. இந்த நாற்பது சடலங்கள்னு இப்ப சொல்றோம், அந்த நாற்பது பேரை உயிரோடு இருக்கிறப்ப அந்த மின்சாரம் தாக்கி இறக்குறப்ப எவ்வளவு துடி துடிச்சு போயிருப்பாங்க. ரயில்வே போலீசார் இந்த தகவலை பதிவு பண்றப்ப அவங்களே கண்டிப்பா உச்சக்கட்ட ஷாக்குக்கே போயிருப்பாங்க. இல்லை இன்னொரு கொடுமை ஒன்று நடந்திருக்குங்க. என்ன இருக்கு, இந்த விபத்துல உயிரிழந்தவங்களோட சடலங்கள்லாம் ஒரு அறையில வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க ஃபுல்லா பிணங்கள் கிடத்தி வைக்கப்பட்டிருக்கும். அங்க மீட்பு பட அதிகாரிகளும் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு ஆபீசரோட காலை ஒரு கை வந்து பிடிச்சிருக்கு. அங்க பிணக்குவியல் இருக்கு, அங்கிருந்து ஒரு கை வந்து பிடிச்சிருக்கு. அந்த ஆபீசர் மிரண்டுட்டு இருக்காரு, என்னடா பிண வரையில கை ஏதோ பிடிக்குது அப்படின்ட்டு. அவர் கீழே பாக்குறப்பதான் ஒரு குரல் கேட்டிருக்குங்க.
நான் சாகலை, இன்னும் உயிரோடு தான் இருக்கேன், தாகமா இருக்கு, தண்ணி கொடுங்க அப்படின்ற குரல். அந்த ஆபீசருக்கு ஒரு பக்கம் உச்சகட்ட பயம், என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. இன்னொரு பக்கம் ஒருத்தர் உயிரோடு இருக்காருன்ற உண்மை தெரிய வந்திருக்கு. அந்த பதட்டத்தோடவே அவருக்கு தண்ணியை கொடுத்துட்டு அவர் அங்கிருந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த நபர் கால்களை இழந்துட்டு இருக்காருங்க. அவருக்கு அது கூட பெருசா தெரியல போல இருக்கு. அவர் நகர முற்பட்டிருக்காரு. அப்பதான் தெரியுது கால்கள் இழந்திருக்க விஷயமே. அவரோட பேரு ராபின், முப்பத்தஞ்சு வயசானவர், மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். இதை நம்ம அலட்சியம்னு சொல்றதா என்னத்தை சொல்றதுன்னு புரியலங்க. மெடிக்கல் ப்ரொசீஜர் இருக்குல்ல, உயிர் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அந்த பிணவரையில போடுற ப்ரொசீஜர், அது இங்க நடந்துச்சா இல்லையான்றது பெரிய கேள்வியா வந்து நிக்குது. என்னத்தை சொல்றது? இப்ப இந்த ரயில் விபத்து சார்ந்து குடும்பத்தினரை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்களே ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம், அவங்களோட நிலைமை இதுதான். என்ன பண்றாங்கன்னா, இறந்து போனவங்கள அந்த பிணங்கள்ல நம்ம வீட்டுல இருந்து யாராவது இருப்பாங்களோ அப்படின்ற பயத்துல போட்டோஸை கையில வச்சுக்கிட்டோம், செல்போன்ல போட்டோவை ஏந்தினபடியும் பல பேர் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில தாய்மார்கள் வீடியோலாம் பார்க்கணும், நம்மளுக்கே ஒரு மாதிரி மனசு உருகிடுவாங்க. அவங்க அந்தளவு போயிட்டு அழுதுகிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட், இவர் தான் என்னோட தம்பி, இவர் தான் என்னோட அண்ணனு ஒவ்வொருத்தர்கிட்டயே கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆஃபீஸர்ஸ் கிட்ட. உள்ள அந்த பிணங்களை காட்டுங்க, அடையாளம் பார்க்கணும் அடையாளம் பார்க்கணும்னு சொல்லிட்டு. இப்பேற்பட்ட விஷயமும் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது பேரலா பார்த்தீங்கன்னா, பொய். அதாவது இந்த கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கபடி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இழப்பீடு கிடைக்கும் ஒருவேளை இந்த விபத்துல உயிரிழந்திருந்தாங்க அப்படின்னா. அந்த பணத்தை எப்படியாச்சும் ஆட்டையை போடணும்னு சொல்லிட்டு சில பேர் பொய்யான விஷயத்தை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டெட் பாடி என்னோட ஹஸ்பண்டு, இந்த டெட் பாடி என்னோட அண்ணன், அது இதுன்னு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த உண்மையான உறவினர்கள் யாருன்றதை கண்டுபிடிக்கிறது அங்க பெரிய டாஸ்கா போயிட்டு இருக்குங்க. இந்த ஒரு போட்டோ அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம். என்னன்னா, இப்ப வரைக்கும் எண்பத்தி மூன்று சடலங்கள் அடையாளம் காணப்படலை. யாருமே அதுக்குன்னா உரிமை கோரலை ரிலேட்டிவ்ஸ்னு சொல்லிட்டு. ஏன்னா பொய் புரட்ட ஒரு பக்கம் புறந்தள்ளிட்டு உண்மையை மட்டும் தான் கொண்டு வரனால அதன்படி பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூன்று சடலங்கள் இப்போ வரைக்கும் உரிமை கோரப்படாம இருக்கு. என்ன பண்ணிருக்காங்கன்னா, சின்னதாக கேம்ப் மாதிரி அமைச்சிருக்காங்க அந்த பிணவரைகளுக்கு அருகிலேயே. அங்க போலீஸ் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க, மருத்துவர்களும் இருக்காங்க, சில ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. அவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உறவினர்கள் மிஸ்ஸிங், இந்த விபத்துல சிக்கியிருக்கலாம்னு சந்தேகிக்கிற உறவினர்கள் இருப்பாங்களா உங்க மக்களோடது, அவங்கெல்லாம் போட்டோஸ் ஒரு சில எவிடன்ஸை கொண்டு வராங்க. அதெல்லாம் பார்த்து கிராஸ் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் அடையாளம் காண்ற பணியே அதுக்கப்புறம் தொடர்ந்து போகுது. பிணங்கள் வச்சு கூட காசு பார்க்கலான்னு ஒரு சிலர் இப்போ அலையிறானுங்க பாத்தீங்களா, அவங்களை என்னத்தை சொல்றது. அந்த ஒரு விஷயம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ ஆஃபீஸர்ஸ் அங்க இருக்காங்க. இவங்களோட வேலையை ஃபுல்லா கிராஸ் செக் பண்ணி அதுக்கப்புறமா அடையாளம் காண்ற ப்ராசஸை கொண்டு போறது. இந்த ரயில் விபத்து நடந்து முடிஞ்சதுமே ஒரு செய்தி பயங்கர வைரலா பேசப்படுச்சுங்க. அதாவது இந்த ரயில்ல இருந்த ஊழியர்கள் எல்லாருமே ஓடிட்டாங்க, இவங்களோட அலட்சியத்தால தான் இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கு, இவங்க அவங்களோட உயிரை காப்பாத்திக்க அவ்வளோ முனைப்போடு இருந்து பயணிகள் உயிரை பறி கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊழியரும் அந்த ட்ரெயினுக்கு கேப்டன் மாதிரி தான் செயல்பட்டுருக்கணும். அவங்க உயிரை பணயம் வச்சாவது பயணிகள் உயிரை காப்பாற்றிருக்கணும். ஆனால் அப்பேற்பட்ட வேலையை செய்யணும்னா தப்பிச்சிட்டாங்க. குறிப்பா அந்த ட்ரெயினை இயக்குனார்ல Loco-Pilot, அவர் வரைக்குமே எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் செத்தே போயிட்டாருன்னு தகவல் ஒண்ணுன்னா வெளியே வந்துச்சுங்க.
ஃபுல்லாக இது சர்க்குலேட் ஆகிட்டே இருந்துச்சு. இது ஆக்சுவலாக ஒரு சில பேர் நம்பி பரப்ப ஆரம்பிச்சாங்க, Loco-Pilot செத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோரமண்டல் எக்ஸ்பிரஸை இயக்குனவர். இந்த செய்தி பெருசா போகவே இதை முழுக்க முழுக்க வதந்தின்னு ஆதித்யா குமார் சௌத்ரி இவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, வதந்தின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வே இருக்குல்ல, அதோட சிபிஆர்ஓ பல்சோர் இருக்கு பாருங்க, விபத்து நடந்த மாவட்டம் அந்த பகுதி. இப்பேற்பட்ட ஒரு ஹை அபிஷியலே இந்த விஷயத்த சொல்லிட்டாரு. அது முழுக்க முழுக்க பொய்யான தகவல், யாரும் மக்கள் நம்ப வேண்டாம்னு சொல்லிட்டு. அதை பத்தி என்ன ஒரு விரிவா சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயில்வே ஊழியர்கள் ஓடிட்டாங்க, Loco-Pilot செத்துட்டாரு, இது போல வதந்திகள் வந்துகிட்டு இருக்கு, இதை மக்கள் தயவு செஞ்சு நம்பாதீங்க, ஊழியர்கள் இன்னும் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த விபத்து சார்ந்த ரயில்களை இயக்கின ஊழியர்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ வரைக்கும் கான்டாக்ட்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லா ஃபர்தர் ப்ரொசீடிங்கையும் அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் மேல அந்த Loco-Pilot இருக்கார்ல, கோரமண்டல் எக்ஸ்பிரஸை இயக்குனவர், அவர் அபாய கட்டத்தை தாண்டிட்டாருங்க. இப்ப ட்ரீட்மெண்ட்ல இருக்கவர், அவரு உயிருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அவர் செத்துட்டாருன்னு சொல்லப்படுறத முழுக்க முழுக்க வதந்தின்னு சொல்லியிருக்காருங்க. சரின்ட்டு இதை கிராஸ் செக் பண்ணலாம்னு நம்ம ட்ரை பண்ணும்போது தான் இந்த ரெண்டு போட்டோஸ் கிடைச்சது. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கார்ல, இவர் தான் அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ரயில் இருக்கு பாருங்க, இதோட Loco-Pilot குணாந்தி மோகன்டி இவர் தான் அது. இன்னொரு பக்கம் இவருக்கு அசிஸ்டண்டா அந்த ட்ரெயின்ல இருந்த Loco-Pilot யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹஜாரி பெஹேரா இவருங்க. ஸோ இவங்க என்ன சாகலை, உயிரோடு தான் இருக்காங்கன்னு அந்த அதிகாரி சொல்லியிருக்காரு. ஆனா இவங்க செத்தே போயிட்டாங்கன்னு அந்த வதந்தியை பரப்பி விட்டுருக்காங்களே, என்னத்தை சொல்றது. Right. National Disaster Response Force N D R F அப்படின்னு சொல்லுவோம். இந்தியாவில் எங்க ஒரு இடர் நடந்தாலும் சரி, அங்க மக்களை பாதுகாக்கவும் சீரமைப்பு பணிகளை ஆயத்தப்படவும் முதல்ல களமிறங்கிறது இவங்க தான். இந்த மீட்பு குழுவினரோட பணின்றது நிறைவடைஞ்சிருச்சுங்க. அதை இப்போ அபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஆனா இந்த குழுவினரோட அனுபவங்கள் இருக்கு பாருங்க, அதை இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. கேட்குறப்ப நமக்கே அப்படி பக்குன்னு இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி எவ்வளோ விபத்துகள் இடர்கள் சார்ந்து நாங்க அந்த மீட்பு பணியில ஈடுபட்டிருந்தோம். ஆனா இது மாதிரி ஒரு விபத்தை நாங்க பார்த்ததே இல்லை எங்களோட கரியர்ல. நாங்க தண்ணியை பார்க்குறப்ப கூட ரத்தத்தை பார்க்குற மாதிரி இருக்கு, அந்த அளவுக்கு எங்களுக்கே மன ரீதியா ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பசிக்கிற நினைவே வரமாட்டுதாங்க அவங்களுக்கு, பசியே எடுக்க மாட்டுதான், சில நாட்கள் வரைக்கும் இது தொடர்ந்து போகுது அப்படின்ற பயத்தை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அப்ப நேர்ல அங்க பிணக்குவியல்களை, அந்த இடிபாடுகளுக்கு சிக்கியிருந்த சடலங்களை, ஒரு ஒரு பாடி பார்ட்டா அங்கங்க கிடந்ததை நேர்ல பாக்குறப்ப இவங்களுக்கு எந்த அளவு இருந்திருக்குன்றது இவங்களோட அந்த அனுபவ பகிர்வு இருக்குல்ல, இது மூலமா நமக்கு தெளிவா தெரியுது மக்களே. இதுக்கு நடுவுல ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு, நான் அதையும் பதிவு பண்றேன். இந்த ஒரு பையன் இருக்காரு பாத்தீங்களா, இவருக்கு வயசு பதினஞ்சுங்க, நேபாளத்தை சேர்ந்தவர். இவரும் அந்த விபத்துல சிக்கின ஒருத்தர் தான். ஆனா உயிர் பிழைச்சிட்டார், நல்ல வேளை. ஆனா அவரோட பெற்றோர் யாருன்ற விஷயம் தெரியவே இல்லை. அவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற வரைக்கும் யாரும் அவங்கள வந்து பார்த்தா மாதிரியே தெரியல. இந்த பையனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிக்க போறப்ப ஆரம்பத்துல அந்த பையனுக்கு பேசவே முடியலையா, ரொம்ப சிரமப்பட்டிருக்காராம். கான்சியஸ்ன்ற ஒரு விஷயமே பெருசா இல்லாம இருந்திருக்கான்.
அதுக்கப்புறம் கான்சியஸ் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப வர அந்த நேரத்தில் தான் இந்த ஹெல்ப் டெஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, உதவி எண்கள்லாம் கொடுத்து அதை மூலமாக தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு இந்த உறவினர்களை வந்து பார்க்கலான்ற மாதிரி அந்த ஹெல்ப் டெஸ்க் மூலமாக இந்த குடும்பம் இணைஞ்சிருக்கு. அந்த பையனோட பேரண்ட்ஸ் ஒரு வழியாக அந்த பையன் இருக்க இடத்த ட்ரேஸ் பண்ணிட்டாங்க, நேரில் வந்து பார்த்துருக்காங்க. இந்த Cuttack S C B medical college and hospital இருக்குல்ல, இவங்க இந்த ஒரு தருணத்தை, உணர்வுபூர்வமான இந்த தருணத்தை புகைப்படமாக எடுத்து இப்போ பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. பையன் செத்துட்டான்னு நினச்சிட்டு இருந்த அந்த பேரண்ட்ஸ் ஒரு வழியாக பையனை நேரில் பார்த்துட்டாங்க. அவங்களோட அந்த ஒரு உணர்வு இருக்குல்ல, பையன் உயிரோடு இருக்கான்னு சொல்லிட்டு, அதை விவரிக்க வார்த்தைகளே இல்லைங்க. இந்த ஃபோட்டோவே பேசும், நான் பெருசாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டாம் இதுக்கு. இது போல சில விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு பேரலா. ஓகே, சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்கு வரலாம். பத்து அதிகாரிகளை கொண்ட சிபிஐ கூட தான் இந்த ஒரு விபத்து சார்ந்த விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு தான் அவங்க விசாரணையை ஆரம்பிச்சாங்க. அந்த விபத்து நடந்த களம் இருக்குல்ல, அங்கேயே டைரக்டா போயிட்டு அங்க ரெண்டு மணி நேரங்கள் வரைக்கும் கேள்விகளை எழுப்பி பதில்களை வாங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அங்க ஒர்க் பண்ணவங்க, அந்த ஸ்பாட்ல இருந்து பார்த்தவங்க எல்லார்கிட்டையும் பேசியிருக்காங்களாம். நேற்று முடிச்சுட்டு போனவங்க இன்னைக்கு திரும்பவும் அதே விபத்து நடந்த பகுதிக்கு போயிருக்காங்க. அவங்களோட விசாரணையை அடுத்தடுத்த கட்டங்களை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒடிஷா போலீஸ் தரப்புல இருந்து முதல்ல எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருந்துச்சுல, அதெல்லாம் அப்படியே சிபிஐ வசம் போயிடுச்சுங்க. சிபிஐ இப்போ அந்த எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணிருக்க விதம் பார்த்தீங்கன்னா ஏழு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறதா அவங்களே சொல்லியிருக்காங்க. இதுல முதல்ல ஐபிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா three thirty seven, three thirty eight, three nought four A, thirty four, இதில் முதல் மூன்று செக்ஷன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா. இது எல்லாமே அலட்சியத்தால மரணத்தை ஏற்படுத்துறது, ஓகேவா, இதை குறிக்கிற செக்ஷன்ஸ். இல்லை கடைசியா இருக்கு பாருங்க செக்ஷன் தேர்ட்டி ஃபோர், இது பொது நோக்கம் சார்ந்த செக்ஷனா இருக்கு. ஐபிசியை விடுங்க. அடுத்தபடியா ரயில்வே ஆக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா one fifty three, one fifty four, one seventy five. இதுல இந்த ஒன் ஃபிஃப்டி த்ரீ இருக்கு பாருங்க, இந்த செக்ஷன் குறிக்கிறது பயணிகளோட உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துற மாதிரியும் சட்ட விரோத அண்ட் அலட்சிய செயல்பாடு இருக்குல்ல, அதெல்லாம் இதுக்குள்ள வந்துடும். இந்த one fifty four and one seventy five இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துறது. இது எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏழு பிரிவுகள் சொன்ன பாருங்க, இதுலயே இந்த railway act one fifty three இருக்கு பாத்தீங்களா, இந்த செக்ஷனுக்கு தான் அதிகபட்சமா ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் ஜெயில் தண்டனை விதிக்கப்படும். மற்ற ஆறு செக்ஷன் சேர்த்துக்கிட்டீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு வருஷம் ஜெயில், அப்படி இல்லைன்னா அந்த ரெண்டு வருஷத்துக்கும் குறைவா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எஃப்ஐஆர் செவன் செக்ஷன்ஸ் வரைக்கும் போயிருக்கு, என்ன பிரேக் த்ரூ அப்புறம் கிடைக்கலாம்னு சொல்லிட்டு. நம்ம ஒடிஷாவோட முதலமைச்சர் நவீன் பட்நாயக் இருக்கார்ல, அவர் ஒரு விஷயத்த பகிரங்கமா சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலா இந்த ஒடிஷா விபத்துல நிறைய பேர் இறந்துருக்கணும். இப்ப இருநூற்றி எண்பத்தி எட்டுன்னு சொல்றாங்களா பலியானவங்க எண்ணிக்கை, இது அதிகமா இருக்க வாய்ப்பு நிறைய இருந்துச்சு. ஆனா ஒடிஷா மக்களால தான் அந்த வாய்ப்பே இல்லாம பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்களோட உயிரை காப்பாத்தினது ஒடிஷா மக்கள் தான், சாமானிய மக்கள் தான் சொல்லியிருக்காருங்க. இதுல எக்ஸாஜரேட் பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல மக்களே, உண்மை இதுதான். ஏன்னா இந்த விபத்து நடந்த ஆரம்பத்துல இருந்து நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல இருந்து நாங்க பார்த்த புகைப்படமா இருக்கட்டும், வீடியோக்களா இருக்கட்டும், எல்லாமே அவர் சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளவு எதுக்குங்க, இந்த ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்க பேஷண்ட்ஸ்க்குலாம் ரத்தம் தேவைப்படுதுன்ற செய்தி வெளியே வந்ததும் ஒரே நைட்ல இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள், சாமானிய மக்கள் ரத்தம் கொடுக்கறதுக்கு வரிசையில காத்துக்கிட்டு இருந்தாங்க பல மணி நேரமா. எல்லா மருத்துவமனைகளும் இதுதான் நடந்துருந்துச்சு அந்த டைம்ல. ஸோ அந்த மக்கள் மட்டும் அந்த நேரத்துல ஒரு ஒருத்தரையும் காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போற முயற்சியில தோய்வடைஞ்சிருந்தாங்கன்னா பல உயிர்கள் பறி போயிருக்கும். அவங்க உரிய நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சதுனால தான் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க இப்போ காப்பாற்றப்பட்டிருக்காங்க சாமானிய மக்களால். Hats off. இருக்கிற துயரம் போதாதுன்னு கூடுதல் துயரம் வேற. இந்த மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூர் பகுதியில் ஒரு சரக்கு ரயில் பயணப்பட்டுட்டு இருக்குங்க. இது ஆக்சுவலாக எல்பிஜி எரிவாயு இருக்குல்ல, இது எல்லாத்தையும் ஏந்திக்கிட்டு இந்த பாரத் பெட்ரோலியம் இருக்கு பாருங்க, அதோட சேமிப்பு கிடங்களை நிரப்புறதுக்காக பயணப்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த ரயிலோட ரெண்டு பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து. தொடர்ந்து விபத்து விபத்து ரயில் விபத்து தான் செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் இதுவோ ஒன்று வந்து நின்றுருக்கு. இப்போ இப்போ கிடைச்சிருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா யாருக்கும் காயம் ஏற்படலை, அது வரைக்கும் ஓகே. ரயில்வே துறை என்ன சொல்லியிருக்கு, இந்த ரூட்ல ரயில் போக்குவரத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இதுக்கப்புறம் தொடர்ந்து ரயில்கள் அங்கே போகலாம், பிரச்சனை பெருசாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. ரயில்வே செயல்பாட்டில் நிபுணத்துவம் பெருசாக இல்லாத சிபிஐ இந்த வழக்கை எப்படி முடிக்க போறாங்க? இந்த ஒரு விவாதம் தான் இப்போ பெருசாக எழுந்திருக்கு. ஒரு பக்கம் எதிர்கட்சிகளாக ஒன்று திரண்டு சிபிஐ விசாரணையே வேண்டாம், கோர்ட்டோட மேற்பார்வையின் கீழே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி அவங்க விசாரணை பண்ணட்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் சிபிஐ அவங்களோட விசாரணை ரெண்டாவது நாளை இப்போ வரைக்கும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் அதனால தான் பல பேருமே இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. மற்ற வழக்குகள்லாம் ஓகேங்க, ரயில்வே துறை சார்ந்த பெருசா புரிதல் இல்லாத நிபுணர்கள் அடங்காத இந்த டீமால எப்படி இந்த கேஸை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேட்குற கேள்விகளை மக்கள் முன்னாடி வச்சுட்டேன், இதை பத்தி நீங்களே யோசிக்கலாம். ஆனா இதுல சிபிஐ அதிகாரிகள் முழு மூச்சா செயல்பட்டு உண்மையை மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையை வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இதை விட பெரிய எதிர்பார்ப்பு நம்மளுக்கு வேற எது இருக்க போகுது? பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.